Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, இது 2025க்கான வாய்ப்புகளை தேடும் முயற்சி. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியலுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 958ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 861ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டில் நம்மளுடைய ஃபீல் இதை காட்டிலும் கொஞ்சம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய ஃபீல். ஃபண்டமெண்டலாக இவங்க appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் பேங்க்ஸ்னால இதை இந்த சூழலில் தவிர்க்க முடியாதுங்கிறது நம்மளுடைய பார்வை. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ என்னதான் பொட்டன்ஷியல் இருக்குது, ஏன்னா ஆனுவலைஸ்டு என்ன பொட்டன்ஷியல் இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 434 இன்ட்டு 5ன்னு போட்டுக்கலாம். அப்போ 400ன்னு வச்சா கூட இது 2000த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30ன்னு வச்சோம்னா அங்கிட்ட ஒரு 150, 2150க்கான வாய்ப்புகள் மேக்சிமம் பொட்டன்ஷியல் இருக்குது. இது புக் வேல்யூ தியரி பிரகாரம் ஏறினா அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இந்த வருஷமே 2100 போகும்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, பட் 2100 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம மேக்சிமம் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். அப்படி வந்துச்சுன்னாக்க ரொம்ப சந்தோஷம்தான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 30 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம வந்து என்பிஏ என்ஐஎம் இதோட ரேட்டு நம்ம பார்க்குறோம். என்பிஏ ரேட் வந்து லெஸ் தென் 3% இருக்குது. இது ஒரு பாசிட்டிவ் சைன். என்ஐஎம் மாத்திரம் இவங்களுக்கு மிச்ச ப்ரைவேட் பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது, 2.66 இருக்குது. அதை வந்து கொஞ்சம் மிச்ச ப்ரைவேட் பேங்க்கை வந்து கூட எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க நேஷனலைஸ்ட் பேங்க் பல கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்கும், தவிர்க்க முடியாது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ 13.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இபிஎஸ் உடைய தகவல்களை நம்ம பார்ப்போம். இபிஎஸ் உடைய தகவல் பார்த்தோம்னாக்க நெட் ப்ராஃபிட் பார்த்துடலாம். நெட் ப்ராஃபிட் Q to கியூவில் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 400 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 50 பைசா கூடி 22 ரூபா 50 20 பைசாங்கிற லெவலில் இருக்கு குவார்டர்லியில். அது டிடிஎம்னு பார்க்கும்போது 80 ரூபா 20 பைசான்னு இருக்குது. இப்போ இந்த 13 குவார்டரையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து இன்னும் வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. இது நமக்கு ஒரு பாசிட்டிவ். இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து மேலே எடுத்துட்டு போகிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இல்லை கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூடும்போது திருப்பி மேலே ஏறிக்குவாங்க. அது ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கிடையாது, இவங்க வந்து லோ வேல்யூஷனில் தான் இருக்கிறாங்க. அதனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ப்ரொவைடட் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்லேயே இருக்கணுங்கிறது கண்டிப்பாக முக்கியமாக தேவைப்படும். சரி, சப்சிக்வெண்ட்டாக இந்த வருஷத்துக்கு இவன் ஆனுவலைஸ்டாக இவன் வந்து கூட எடுப்பான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கு ஏற்ற ஆரம்பத்திலேயே கூட அதுக்கு ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்கில் 0.34% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.44% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை நம்ம இந்த இபிஎஸ்ல வந்து பார்த்தோம்னாக்க ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது வந்து பார்த்தோம்னா ஒரு 13.5% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க லோ எஸ்டிமேஷனுங்கிறது 68.4 இருக்குது. அதுக்கும் கீழ் ஆமாம் 67 லோ எஸ்டிமேஷனே 68.4 இருக்குது. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 77.7 இருக்குது. ஹை எஸ்டிமேஷன் 89.2 இருக்குது. இது இபிஎஸ் உடைய லெவல். அப்போ இபிஎஸ் 89.2 எடுக்கிறான்னாக்க போன வருஷம் என்ன எடுத்திருக்கிறாங்கிறத பார்ப்போம். போன வருஷம் அவன் வந்து இபிஎஸ் 75 எடுத்திருக்கிறான். அப்போ 10%னா ஒரு 7ன்னு போட்டோம்னா 82 83 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுதான் இப்போ இந்த குவார்டர் வரைக்குமே 80 வந்திருக்கு. அடுத்த குவார்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போச்சுன்னா இது மேலே புஷ்அப் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் இந்த பிளாஸ்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் என்ன வருது அப்படின்னு சொன்னால் 1461லேருந்து 2071க்கான வாய்ப்புகள் இருக்குங்க வருது. இது அடுத்த குவார்ட்டருக்கு போடும்போது இதோடைய வேல்யூ கொஞ்சம் மாறுறதுக்கு இன்னும் கூடவோ குறையவோ, அதாவது சேஞ்சஸ்க்கான மாறுதலுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ இந்த இதில் இபிஎஸ் பார்க்கும்போது இது வந்து கரண்ட் குவார்ட்டர்லேருந்து வரக்கூடிய டிடிஎம், அதுக்கப்புறம் இது வந்து அடுத்த குவார்ட்டர், இது அடுத்த குவார்ட்டர். ஸோ இப்போ இந்த குவார்ட்டரில் வரும்போது ஆனுவலைஸ்டாக ப்ரொஜெக்ஷன்ஸ் இந்த குவார்ட்டரில் வந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இவன் வந்து நம்ம ஆனுவலைஸ்டு ப்ரொஜெக்ஷன்ஸில் வரும்போது இவன் இப்போ வந்து S2ங்கிற ரேஞ்சில் இருக்கிறான். அப்போ இன்னும் வளர்றதுக்கு நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து 853லேருந்து 995 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த ரேஞ்சை உடச்சி போனான்னா 1153லேருந்து 1325க்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. இப்போ இவன் வந்து அந்த ரேஞ்செல்லாம் உடச்சி போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1515, அதுக்கு அடுத்தது 1721லேருந்து 1946. இதை உடச்சி போனான்னா புக் வேல்யூ தியரி பிரகாரம் நமக்கு வர வேண்டிய 2150 2200 வேல்யூங்கிறது இங்கே நமக்கு ஃபிட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த புக் வேல்யூ இந்த வருஷத்துக்கு தான் 434, அடுத்த வருஷத்துக்கு ஒரு 50 ரூபா கூடுச்சுனாக்கா அது இன்னும் கூட போகும். அந்த மாதிரி நம்ம 2400க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். புக் வேல்யூ தியரி பிரகாரம் 2000 தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து நார்மலாக இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் பிரகாரம்னா இப்போ நம்ம இருக்கிறதுல பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நான் வந்து கன்சாலிடேட் பண்ணி நம்ம சார்ட்டில் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்டில் வந்திருக்கிறத நம்ம பார்ப்போம். இதில் நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், அந்த 2100லேருந்து 2400ங்கிறத நான் இங்கே மார்க் பண்ணலை, அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். சரி, இப்போ இவனும் இதில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இருந்தாலும் ஆர்கனைஸ்டாக பண்ண வேல்யூ பார்ப்போம். நான் இதை வந்து இந்த ஜோனை வந்து புஷ்அப் ஜோன் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல தான் புஷ் கொடுத்து மேலே ஏற்றணுங்கிறதுக்காக. புஷ்அப் ஜோனோட வேல்யூஸ் வந்து நமக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து 853லேருந்து 995 இருக்குது. இதோட மிட் பாயிண்ட்டு 924, 853, 924, 995 வரைக்கும் புஷ்அப் ஜோன். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் R1க்கும் புஷ்அப் ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது மிட் பாயிண்ட்டு 1074. R1 range வந்து 1153லேருந்து 1325. R1 உடைச்சு இவன் மேலே அதிரி புதிரியாக நான் தடவை புக் வேல்யூ தியரிக்கு ஏற்றியே ஆவேன்னு சொன்னான்னாக்க அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1420லேருந்து 1416, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு 1721லேருந்து 1946. இதுக்கு மேலே வந்துச்சுன்னா அந்த புக் வேல்யூ இன்ட்டு 5 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே வரும். அது ஆனுவலைஸ்டு க்ளோஸ் வரும்போது புக் வேல்யூ வர்றதை நம்ம இன்ட்டு 5ன்னு போட்டுக்கலாம். அது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து மேலே ஏறினால் இது இருக்கிறது. அப்போ நம்ம முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது வந்து pushup zone, mid point, R1. Pushup ஜோனில் இருக்கக்கூடிய ப்ரைஸு 853லேருந்து 995, மிட் பாயிண்ட் 1074, R1 1153லேருந்து 1325க்கான வாய்ப்பு இருக்குது. இதை உடச்சி போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 1420லேருந்து 1416 அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் இவன் வந்து சொதப்பிட்டான், இபிஎஸ்ல சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கீழே இறங்குதுன்னு வச்சுக்குவோம். கீழே இறங்குதுனாக்க இந்த மிட் பாயிண்ட்டை வந்து உடச்சிச்சுன்னா 789ங்கிற இந்த மிட் பாயிண்ட்டை கீழே உடச்சிச்சுன்னா S1 725லேருந்து 611, S2 509லேருந்து 419, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு 560. இதில் S2 வரைக்கும் வருவானாங்கிறது சந்தேகம். ஏன்னா இப்போவே அவனோட புக் வேல்யூவே 430 இருக்குது, அதுக்கு கீழே வருவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். சரி, இப்போ இவனுடைய பிஹேவியரை நம்ம பார்ப்போம். இதில் நம்ம வந்து மார்க் இது பார்த்துட்டோம், லெவல்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம், ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இவனுடைய பிஹேவியர் பார்ப்போம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், போன வருஷம் நடந்ததை மாத்திரம் எடுத்துக்குவோம், எல்லா பின்னாடி வரைக்கும் போகல, நம்ம போன வருஷம் நடந்ததை மாத்திரம் எடுத்துக்குவோம். இவன் என்ன பண்ணுறான், இந்த செப்டம்பருக்கு பிறகு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டு, செப்டம்பருக்கு பிறகு கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டு இந்த இடத்துல இது வந்து ஆமாம் ஜனவரி செப்டம்பர் ஜூலை மாதத்துக்கு பிறகு கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்கிறான்னா இந்த மாதிரி சைடு வேஸில் வந்துட்டு கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சுட்டு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரோட ஒரு ஹை வச்சிடறான். மிட் பாயிண்ட்டை கடந்து ஒரு ஹை வச்சுட்டு அதுக்கப்புறமா அவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இப்போ சப்போர்ட் ஒன்றுன்னு போட்டிருக்கிறது போன தடவை R1 இருக்கும். ஸோ இப்போ அந்த பாயிண்ட் வந்து கீழே அப்படியே ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அப்படியே அடுத்த லெவலுக்குள்ளே அவன் வந்து போகிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல பிஹேவியர் எடுத்துக்கிறோம். அப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னால் இதே சினரியோ தான் இங்கே வந்து இங்கே நமக்கு இந்த சினரியோ தான் இங்கே இருக்குது. 2023 நவம்பர் சினரியோ அதே மிட் பாயிண்ட் ரேஞ்சிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அதே மிட் பாயிண்ட் ரேஞ்சிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அதுலேருந்து என்ன ஆகுது, நமக்கு வந்து அடுத்த ஒரு மிட் பாயிண்ட் ரீஜனில் ஜனவரி பிப்ரவரியில் வருது. இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ஜனவரி பிப்ரவரியில் வந்துட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய R1 ரேஞ்சுக்கான அவன் வந்து லோயர் பாயிண்ட்டே தொடுறான்னு வச்சுக்குவோமே, லோயர் பாயிண்ட்டே தொடுறான்னு வச்சுக்குவோம். அந்த ரேஞ்சுக்குள்ளே அவன் என்ட்ரி ஆகுறான். அப்படியே என்ட்ரி ஆகி எடுத்துட்டு மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சைடு வேஸில் சுற்றிட்டு திருப்பி மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதோடைய பேத் எப்படி இருக்கலாம் அப்படின்னாக்க, இப்போ இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதத்துக்குள்ள இந்த மிட் பாயிண்ட்டை தொட்டுட்டு எகெயின் மார்ச் மாதத்துலேருந்து ஏப்ரல் இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு சைடு வேஸ்லேயே போயிட்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் இவன் வந்து R1ஓட ஹை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுனாக்க 853லேருந்து 995 தாண்டி 1074ங்கிற மிட் பாயிண்ட்டுக்கு இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே வந்துட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து ஜூலை ஆகஸ்டில் வந்து R1 1153லேருந்து 1325ங்கிற ரேஞ்சுக்குள்ளே வரான். இப்போ இவன் வந்து இப்போ போன தடவை அவன் என்ன பண்ணியிருக்கிறான், பேஸ் லெவலோடய நின்றுட்டான். அப்போ 1153க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்தோடய அவன் நிற்கிறான்னா 1153 1239 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரான். மேலே போகிறான்னா 1325க்கு வரட்டும். ஏன்னா புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த பேட்டர்னை வந்து கொஞ்சம் மேலே இழுத்து கூட கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியானது இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இது எத்தனாவது புஷ்அப்னு பார்க்குறோம். கீழே இருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு கீழே வந்துட்டு இது மூணாவது புஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க வேவ் தியரி பிரகாரம் கொஞ்சம் லாங்காக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த லாங்குங்கிறது புக் வேல்யூ தியரியை மேட்ச் பண்ணிச்சுனாக்க புக் வேல்யூ இன்ட்டு 3ஓ 4ஓ நம்ம மேட்ச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது. நான் வந்து புது புக் வேல்யூ சொல்கிறேன், இல்லை 5 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். இல்லை இவன் ஏதாவது ஒரு காரணத்தில் அடிச்சு விட்றான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இந்த மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுக்கலைன்னா S1லையாவது சப்போர்ட் எடுக்கணும். அப்படி S1லையும் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட்லேயாவது மேக்ஸிமம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது கீழே வந்துச்சுனாக்க புக் வேல்யூ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இது வந்து நமக்கு வந்து கீழே டவுனாக இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க, கீழே டவுன் ட்ரெண்டாக இறங்குச்சுன்னு சொன்னால், ஸோ அப்போ இந்த பேத் வந்து ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸில் நான் 2 வருஷத்துக்கு போட்டு பார்த்துருக்கிறேன். 2 வருஷத்துடைய இதில் போன வருஷம் நான் போனப்போ 2023க்கு போட்டு பார்த்துருக்கிறேன். 2023 to 24 இப்படி தான் ட்ரேட் ஆகி இந்த மாதிரி தான் இவன் மூவ் ஆகியிருக்கிறான். அதே பேட்டர்ன் இப்போவும் ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே மிட் பாயிண்ட் வரைக்குமான 1074 அந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு புஷ்அப் ரேஞ்சில் இந்த இடத்துல ஏதோ ஒரு ரேஞ்சு, ஒரு டாப் லேயரான 995ஓ இல்லாட்டி மிட் லேயரான 900 மிட் பாயிண்டான 924லையோ எங்கேயோ கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இவன் போகிறதுக்கு R1 ஆன பேஸ் பாயிண்ட் வரைக்கும் போன தடவை போயிருக்கிறான். அந்த பேஸ் பாயிண்ட் வரைக்கும் போகிறான்னாலே 1153க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உடச்சி மேலே போகிறானாங்கிறத அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து 2000 புக் வேல்யூக்கான 5ங்கிற லெவல் வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். எவ்வளோ தூரம் போகிறானோ அந்த இடத்துல ஜாக்கிரதையாக நம்ம வந்து சரியான முடிவு, தேவையான அளவு சரியான முடிவை நம்ம எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நண்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.